vetrimaaran இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிப்பில் உருவாகியுள்ள படம் viduthalai 2. இந்த படத்தின் முதல் பாகம் கடந்த வருடம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகத்தை இயக்கியுள்ளார் வெற்றிமாறன். இந்த படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகி வரவேற்பு பெற்று வரும் நிலையில் ட்ரெய்லரிலிருந்து பெரிய பஞ்சாயத்து வெடித்துள்ளது. தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநராக வலம் வருபவர் வெற்றிமாறன். இதுவரை இயக்கியிருக்கும் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலை ஆகிய அனைத்து படங்களுமே ஹிட்டடித்தவை. ஹிட் என்பதோடு மட்டுமின்றி சமூகத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பக்கூடியவை அவரது படைப்புகள். உதாரணமாக அசுரன் படம் வந்த பிறகு பஞ்சமி நிலம் பற்றிய விவாதங்கள் சமூகத்தில் அதிக அளவில் எழுந்தன. அதேபோல் விசாரணை வந்தபோது காவல்துறையினரின் உண்மையான முகத்தை காட்டிவிட்டார் என்ற பேச்சுக்களும் எழுந்தன. சூழல் இப்படி இருக்க விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தை உருவாக்கியிருக்கிறார் வெற்றிமாறன். படத்தின் மீது எக்கச்சக்க எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. அடுத்த மாதம் படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியானது. அதில் வசனமாக தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது என்ற வசனம் வருகிறது. இதனை கவனித்த ரசிகர்களில் சிலர் இந்த வசனத்தின் மூலம் சமீபத்தில் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச விஜயைத்தான் தாக்கியிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்தான் தனது முதல் மாநாட்டில் கடவுள் மறுப்பு எங்கள் கொள்கை இல்லை, ஆனால் பெரியாரை பின்பற்றுவோம் என கூறினார். இதில் அவர் என்ன மாதிரியான தத்துவத்தை பின்பற்றுகிறார் என்றே தெரியவில்லை. அதேபோல் மாநாட்டு மேடையில் ஒரு பக்கம் அம்பேத்கர் எழுதிய புத்தகமும் இருந்தது, மற்றொரு பக்கம் சனாதனத்தை வலியுறுத்தும் பகவத்கீதையும் இருந்தது. இதில் விஜயின் தத்துவம் என்னவென்று பலரும் குழம்பி போயினார்கள். இதனால் இந்த தத்துவத்தின் வசனம் மூலம் விஜயை விமர்சிக்கும் விதமாகவே உள்ளதாக சமூக வலைதளங்களில் ஒரு தரப்பினர் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர். அதே நேரம் தத்துவம் இல்லாத தலைவர்கள் என பல ஆண்டுகளாக தேர்தலில் தோல்வியை மட்டுமே சந்தித்து வரும் சீமானைத்தான் குறிப்பிடுவதாக ஒரு தரப்பினரும், குடும்ப அரசியல் காரணமாக துணை முதலமைச்சர் பதவியை பிடித்துள்ள உதயநிதியைத்தான் இந்த வசனம் சாடுவதாக மற்றொரு தரப்பினரும் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இயக்குனர் வெற்றிமாறன் படம் என்றாலே சமூகத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். ஆனால் இந்த முறை படத்தின் ட்ரெய்லரில் அது எழுந்துள்ளதாக இணையவாசிகள் கூறுகின்றனர். நீங்கள் இந்த வசனத்தை எப்படி பார்க்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும்.
கூட்டணிக்கு வருபவர்கள் ஐம்பது கோடி நூறு கோடி கேட்கறாங்கன்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு சார். அது ஒரு விமர்சனமா பேசப்படுது.
ஆமா, திமுக கொடுத்தது இல்ல, அதான் சொல்றாரு. ஏங்க எங்க எப்படி வருவாங்க? திமுக தான் கணக்கிலேயே கொடுக்குறாங்கல்ல, யாரு கொடுத்தான்னு தெரியுமில்ல. பத்து கோடி பதினஞ்சு கோடி கணக்கிலேயே கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது எங்களை எப்படி வருவாங்க, நாங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற பொருள் தான் அவர் பேசினார்.
அதிமுக கூட்டம் கள ஆய்வு கூட்டத்தை கலவர கூட்டம் அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் விமர்சிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அவரு மிகுந்த அனுபவம் உள்ளவர். கலவர கூட்டம்னு எங்க நடந்தது? திமுக நடந்தது. அவர் மறந்து பேசுறாரு. திருச்சியில.